பதினான்காவது குடியரசுத் தலைவராகிறார் பாஜக வேட்பாளர் ராம்நாத் கோவிந்த். இது குறித்த தகவல்களை இணைப்பில் இருக்கும் பாஜக பாஜகவின் எச் ராஜா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கங்க.
தற்போது பதினான்காவது நாட்டின் பதினான்காவது குடியரசுத் தலைவராக பாரதிய ஜனதா வேட்பாளர் ராம்நாத் கோவிந்த் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யலாம்.
அரசியல் சட்டத்தை பற்றிய நுண்ணறிவும் வாழ்நாள் முழுவதும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடியவருமான திரு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் இன்று குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பது டாக்டர் அம்பேத்கர் அவர்களே ஜனாதிபதியாக வந்தது போல் அனைத்து மக்களும் அறிகிறார்கள். அதிலும் பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கே நாற்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் இருந்த சமயத்தில் இன்று மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகளுக்கு மேலாக பெற்று அவர் அமோக வெற்றி அடைந்திருப்பது ஏனைய பிற கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அங்கம் வகிக்காத கட்சிகளும் கூட இவர்தான் பொருத்தமான வேட்பாளர் என்று கருதி வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாடு முழுவதும் இருக்கின்ற தேசிய இயக்கமான ஆர் எஸ் எஸ் ஐ சார்ந்த ஒருவர் ஜனாதிபதி பதவியை அலங்கரிப்பது என்பது தேசியவாதிகளுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம். ஆகவே அந்த மகிழ்ச்சியை உங்கள் மூலமாக நான் இந்த நாட்டு மக்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
இரண்டு மடங்குக்கு அதிகமான வாக்குகளை அவர் கோவிந்த் பெற்றிருக்கிறார். இது பாரதிய ஜனதாவின் வெற்றியாக எடுத்துக்கலாம்.
இது நாம ஜனாதிபதியாக வேட்பாளராக சரியான நபரை தேர்ந்தெடுத்துக்கின்ற காரணத்தால் பாரதிய ஜனதா கட்சி தேர்வு செய்வதிலேயே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது என்று கூட நான் சொல்ல வேண்டும். அதனாலதான் மூன்றில் இரண்டு பங்கு வாக்குகள் அவருக்கு கிடைத்திருக்கு.
இணைப்பில் வந்தமைக்காக நன்றி சார்.